முருகன், திருநெல்வேலி. புது ஒரு திராட்சை ரசத்தை பழைய ரசத்தோடு சேர்த்து வைக்க மாட்டார்கள் அப்படின்னு. அதாவது ஒரு கோடி பல வஸ்திரம் அது பழைய வஸ்திரத்தோட சேர்க்க மாட்டாங்க, அது கீறல் உண்டாக்கும், அதை அசிங்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வசனம். அந்த புது மாவு, நம்ம ஒரு மாவு அரைக்கிறாங்க, ஒரு தோசைக்கோ ஒரு ஆப்பத்துக்கோ மாவு அரைக்கிறாங்க, அது புளிச்சுவே கிடக்கும் ஒன்று பழைய மாவு, அந்த மாவோட இந்த மாவை மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இருக்கிற நல்ல மாவும் கெட்டு போயிடும் அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. நீங்கள் பழைய வாழ்க்கையோட மிக்ஸ் பண்ணாதீங்க உங்களுடைய புது வாழ்க்கையை. உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது புது ரகமான ஒரு வாழ்க்கை, அதை எக்ஸலண்ட்டாக வாழணும் அப்படின்றதுக்காக தான் நான் வச்சுருக்கேன். அதை பழைய வாழ்க்கையோட மிங்கிள் பண்ணி வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. அதனால் எக்ஸலண்ட்டான வாழ்க்கையை நோக்கி உங்கள் பயணத்தை தொடருங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் பழைய வாழ்க்கையை உதறி தள்ளிட்டு கடவுள் வச்சுருக்கக்கூடிய புதுவிதமான வாழ்க்கையை நோக்கி நீங்கள் போங்க. வெற்றி வசப்படட்டும். God bless you.